எசேக்கியேலின் புஸ்தகம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம். எசேக்கியேல் 9ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும்
கர்த்தர் அவனை நோக்கி, நீ எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தமும்
உருவ போய் அதற்குள் செய்யப்படுகிற சகல பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷர்
பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றார்.
நெற்றியில் அடையாளம் போடு என்றார்.
கர்த்தர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். எருசலேம் நகரம் எங்கும் உருவ போய் அதற்குள்ளே செய்யப்படுகிற சகல அருவருப்புகளின் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனுஷரின் நெற்றிகளில் அடையாளம் போடு என்றான். ஒரு அடையாளத்தை போடு அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். நெற்றியில ஒரு அடையாளத்தை போடு என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாருக்கு அந்த அடையாளத்தை போட சொல்லி சொல்லுகிறார் என்றால், யார் யாரெல்லாம் தேவ சமூகத்தில வந்து பெருமூச்சு விட்டு அழுகிறார்களோ அவர்களுடைய நெற்றியில ஒரு அடையாளத்தை போடு என்று ஆண்டவர் சொன்னார். இந்த உபவாச கூட்டத்திற்கு வந்திருக்கிற நம்ம எல்லாருடைய நெற்றியில ஆண்டவர் ஒரு அடையாளத்தை போட்டிருக்கிறார். உங்க நெற்றியில இதுக்கு முன்னாடி அடையாளம் போடப்பட்டதோ இல்லையோ, இன்றைக்கு ஆண்டவர் உங்க நெற்றியில ஒரு அடையாளத்தை போட்டிருக்கிறார். ஏனென்றால் நம்ம பெருமூச்சு விட்டு தேவ சமூகத்துல அழுது ஜெபம் பண்ணிருக்கிறோம். பெருமூச்சு விட்டு ஆண்டோடைய சமூகத்துல இவ்வளோ நேரம் நம்ம ஜெபித்திருக்கிறோம். இதன் பலனாக ஆண்டவர் என்ன செய்கிறார் என்றால், உங்கள் நெற்றியில ஒரு அடையாளத்தை போடுகிறார். இனி நீங்க சும்மா இருக்கக்கூடாது. அடையாளத்தை பெற்றுக்கொண்ட நீங்கள் தொடர்ந்து தேவ சமூகத்துல பெருமூச்சு விட்டு அழுகிறவர்களாக காணப்பட வேண்டும். எதற்காக பெருமூச்சு விட்டு அழ வேண்டும் என்றால், தேசத்துல நடக்கிற சகல அருவருப்புகளின் நிமித்தம். இன்றைக்கு நம்முடைய ஆலயத்தை சுற்றிலும் நம்முடைய வீட்டை சுற்றிலும் ஏராளமான மக்கள் இன்றைக்கு கர்த்தருக்கு அருவருப்பான காரியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இவைகளை நம்முடைய கண்கள் பார்க்கிறது. இன்றைக்கு தேசத்துல கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியத்தை ஜனங்கள் செய்கிற பொழுது அதை பார்த்துவிட்டு நாம் அப்படியே கடந்து போகாதபடிக்கு பார்த்த நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ சமூகத்திற்கு கொண்டு வந்து பெருமூச்சு விட்டு அழுது ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவர் எதற்காக நெற்றியில அடையாளத்தை போட்டிருக்கிறார் அப்படின்னா, நீங்க தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் அடையாளத்தை போட்டிருக்கிறார். இன்னைக்கு நம்மளை சுற்றிலும் நிறைய மக்கள் கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியங்களை செய்கிறார்கள். எதெல்லாம் கர்த்தருக்கு பிரியமில்லாத அருவருப்பான காரியம் என்று ஆண்டவர் உபாகம புஸ்தகத்துல எழுதி வைத்திருக்கிறார். உபாகமம் 18ஆம் அதிகாரத்துல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, 10வது வசனம், தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்ணுகிறவனும் குறி சொல்லுகிறவனும் நாள் பார்க்கிறவனும் அஞ்சனம் பார்க்கிறவனும் சூனியக்காரனும் மந்திரவாதியும் சன்னத்துக்காரனும் மாய வித்தைக்காரனும் செத்தவர்களிடத்தில் குறி கேட்கிறவனும் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டாம்.
தன் மகளை
இப்படிப்பட்டவைகளை செய்கிறவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன். இப்படிப்பட்ட அருவருப்புகளின் நிமித்தம் உன் தேவனாகிய கர்த்தர் அவர்களை உன் முன்னின்று துரத்தி விடுகிறார். இங்கு எழுதப்பட்டிருக்கிற இந்த காரியத்தை எல்லாம் செய்கிறவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த அருவருப்பான காரியத்தை ஜனங்கள் செய்கிற பொழுது இவைகளை பார்த்து கொண்டு நம்ம சும்மா இருக்கக்கூடாது. தேவ சமூகத்துல வந்து பெருமூச்சு விட்டு அழ வேண்டும். அப்படி யார் யாரெல்லாம் பெருமூச்சு விட்டு அழுது ஜெபம் பண்ணுகிறார்களோ அவர்களுடைய நெற்றியில ஆண்டவர் அடையாளத்தை போடுவார். இன்னைக்கு நம்மை சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா செத்தவர்களிடத்துல குறி கேட்கிற காரியம் நிறைய நடக்குது. இன்னைக்கு ஆண்டவரை குறித்து அறியாத ஜனங்கள் அதிகமாக அந்த குறி கேட்கிற காரியத்திற்கு கடந்து போகிறார்கள். இதை நம்ம பார்த்து என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ சமூகத்துல அப்படிப்பட்ட காரியத்தை செய்கிறவர்களுக்காக நம்ம பெருமூச்சு விட்டு அழ வேண்டும். பெருமூச்சு விட்டு தேவ சமூகத்துல அவர்களுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். ஆண்டவரே, அறியாமைக்குள்ள இந்த ஜனங்கள் இருக்கிறார்களே. ஒரு மனிதன் இந்த உலகத்துல செத்து போனால் அவர்கள் போக வேண்டிய இடம் ஒன்று பரதேசி, இல்லை என்றால் பாதாளம். வேற எங்கேயுமே வந்து அந்த மனிதன் சுற்றி திரிய மாட்டான். இன்னைக்கு ஆண்டவரை குறித்து அறியாத மக்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், எங்கேயோ சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சுதான் இன்னைக்கு நிறைய மக்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு உணவு கொடுப்பதற்காக காகத்தை நோக்கி கூப்பிடுறாங்க. ஒருவேளை எங்க அப்பா, ஒருவேளை எங்க அம்மா, ஒருவேளை எங்க தாத்தா, ஒருவேளை எங்க பாட்டி இப்படி காகமாக சுற்றி திரிந்து கொண்டிருக்கலாம், அதனால அவங்களுக்கு நான் உணவு கொடுக்கிறேன் அப்படின்னு அறியாமையினால இன்றைக்கு அநேக ஜனங்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். படையல் போடுகிறார்கள், அவங்க வந்து சாப்பிட்டுட்டு போவாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் யாரும் வரவே முடியாது. ஒரு மனிதனுடைய உயிர் பிரிகிற பொழுது ஒன்று அந்த மனிதனுடைய உயிர் பரதேசிக்கு போகும். ஆண்டவருடைய தூதர்கள் வந்து அப்படியே கொண்டு போய் இளைப்பாறுதலுக்குள்ள வைத்து விடுவார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அறியாதபடிக்கு மரிக்கிறவர்களுடைய ஆத்துமாவை பிசாசனுடைய தூதர்கள் வந்து பாதாளத்துல கொண்டு போய் வைத்து விடுவார்கள். இந்த ரெண்டுல ஒரு இடத்திற்கு தான் மனிதனுடைய ஆத்துமா போக வேண்டும். இடையில எந்த ஆத்துமாவும் நிக்காது. உயிர் பிரிந்த பிற்பாடு அந்த ஆத்துமா நேரடியாக பரதேசிக்கு போயிரும், இல்லைன்னா பாதாளத்துக்கு போயிரும். இடையில வந்து அவங்க சொப்பனத்துல வந்தாங்க, இவங்க சொப்பனத்துல வந்தாங்க, அவங்க ரூபத்துல வந்தாங்க, இவங்க ரூபத்துல வந்தாங்க, அதெல்லாமே சாத்தானுடைய தந்திரங்கள். நம்மளை ஏமாத்துறதுக்காக சாத்தான் வந்து நம்ம குடும்பத்துல யாரோ ஒருத்தர் மரித்தாங்கன்னா அவங்க மூலமா வந்து பேசுவான், அவங்க ரூபத்துல வருவான். சாத்தான் வந்து பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிறான். சாத்தான் பெரிய ஏமாற்றுக்காரன். யார் யாரை எப்படி ஏமாத்துனா யார் யார் எப்படி பயப்படுவாங்க அப்படிங்கிறது சாத்தானுக்கு நல்லாவே தெரியும். ஆகையினாலே செத்தவர்களிடத்துல போய் குறி கேட்கிற அந்த காரியங்கள் இருக்கக்கூடாது. அப்படி குறி சொல்றது யார் அப்படின்னா சாத்தான். அவனுக்கு தெரியும் நடந்தது எல்லாமே சாத்தானுக்கு தெரியும். ஆனா நடக்க போறது எதுவுமே சாத்தானுக்கு தெரியாது. ஆண்டவருக்கு மட்டும்தான் இனி என்ன நடக்க போகிறது என்பது தெரியும். ஆனா நடந்ததெல்லாம் சாத்தானுக்கு தெரியும். நிறைய இடத்துல போனீங்க அப்படின்னா கரெக்டா அங்க உட்கார்ந்து இருப்பாங்க பின்னாடி, அவங்கள கரெக்டா வந்து இந்த பிரச்சனையோட வந்திருக்கிறா, வா வா வான்னு கூப்பிடுவாங்க. நிறைய இடத்துல அது நடக்குது. அதெல்லாம் சாத்தானுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், இப்படிப்பட்ட காரியத்தை கேள்விப்படுகிற நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், தேவ சமூகத்திலே நம்ம பெருமூச்சு விட்டு அழ வேண்டும். நம்ம இப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடாது. நம் 9வது வசனத்தை வாசிங்கன்னா, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு கொடுக்கும் தேசத்திலே நீ போய் சேரும் போது அந்த ஜாதிகள் செய்கிற அருவருப்புகளின்படி செய்ய கற்றுக்கொள்ள வேண்டாம். இன்னைக்கு நிறைய ஜனங்கள் இதை செய்யறாங்க. இன்னைக்கு கிறிஸ்தவங்களும் என்ன பண்றாங்க அப்படின்னா கனி கேட்கறதுக்கு போறாங்க.
ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இது புறஜாதி மார்க்கத்தில் இருக்கிற மக்கள் அறியாமையினாலே செய்கிறார்கள், நீங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டாம். இன்னைக்கு நம்ம அதை விட்டுறோம். விட்டுறதோடு மாத்திரம் நின்று விடாதபடிக்கு அதை செய்கிற மக்களுக்காக தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண வேண்டும். பெருமூச்சு விட்டு அழணும். அப்படி பெருமூச்சு விட்டு அழுகிற கூட்டம் குறைவு. இன்னைக்கு யார் யாரெல்லாம் தேசத்திற்காக, தேசத்துல நடக்கிற அருவருப்புகளுக்காக தேவ சமூகத்துல பெருமூச்சு விட்டு அழுது ஜெபம் பண்ணுகிறார்களோ அவர்களுடைய நெற்றியில மாத்திரம்தான் அடையாளம் போடப்பட்டிருக்கும். சபையில 500 பேர் 1000 பேர் வரலாம். 1000 பேருடைய நெற்றியில அடையாளம் இருக்காது. யார் யார் தேசத்திற்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக, விக்கிரக ஆராதனை செய்கிற மக்களுக்காக தேவ சமூகத்துல அழுது புலம்புகிறார்களோ அவர்களுடைய நெற்றியில மாத்திரம்தான் அடையாளத்தை ஆண்டவர் போடுவார். எல்லாருடைய நெற்றியில ஆண்டவர் அடையாளத்தை போட மாட்டார். பாஸ்டர் வேணா கூப்பிட்டு ஜெபம் பண்ணி சிலுவை போட்டு விடலாம். அந்த அடையாளம் ஒண்ணுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆண்டவர் அடையாளம் போடணும், அதுதான் முக்கியம். நான் ஜெபம் பண்ணி சிலுவை போடுறது முக்கியம் அல்ல. ஊழியக்காரங்க ஜெபம் பண்ணி சிலுவை அடையாளத்தை நெற்றியில தரிப்பது முக்கியம் அல்ல. தேவன் அடையாளத்தை போடணும். அவர் என்ன அடையாளம் போடுவாருன்னு நமக்கு தெரியாது, எழுதப்படல. ஆண்டவர் சொல்றார், அடையாளத்தை நீ போய் போடு அப்படின்னு தூதனுக்கு சொல்றார். அந்த தூதன் என்ன பண்றாரு? போய் அடையாளத்தை போட்டுக்கிட்டே வர்றார். எருசலேம் முழுவதும் பார்க்கிறார். எருசலேம் முழுவதும் பார்த்து யார் யாரெல்லாம் வந்து பெருமூச்சு விட்டு அழுது ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க நெத்தியில மட்டும் அடையாளத்தை போட்டுட்டு அப்படியே வந்து கடந்து போகிறார். இன்னைக்கு ஆண்டவர் நம்ம நெத்தியில எல்லாம் அடையாளத்தை போடுறார். ஏன்னா நம்ம இந்த உபவாச கூட்டத்துக்கு வந்து தேசத்திற்காக, சபைக்காக, இங்க இருக்கிற மக்களுக்காக நம்ம அழுது புலம்பி தேவ சமூகத்துல ஜெபித்திருக்கிறோம். ஆண்டவர் சொல்லிட்டார், என் பிள்ளைங்க இந்த சபையில ஒரு குறிப்பிட்ட மக்கள் ஜெபிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, போய் அடையாளத்தை போட்டுட்டு வா அப்படின்னு ஆண்டவர் அனுப்பினார். அடையாளம் போடப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அடையாளத்தை பெற்றுக்கொண்ட நாம் அனுதினமும் தேவ சமூகத்துல தேசத்துல நடக்கிற அருவருப்புகளுக்காக ஜெபம் பண்ண வேண்டும். இன்னைக்கு இங்க பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு மந்திரம் செய்கிறவர்கள் ஏராளமாய் தேசத்துல இருக்கிறார்கள். நீங்க பாத்தீங்கன்னா நாள் பார்க்கிறவர்கள் ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். அஞ்சனம் பார்க்கிறவர்கள் இருக்கிறார்கள். சூனியக்காரர்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு எத்தனை குடும்பத்தை சூனியம் பண்ணுவதற்காக எத்தனை பேர் மந்திரம் பண்றாங்க. குடும்பம் அழியணும், வியாபாரம் அழியணும், இவங்க உயரக்கூடாது, இவங்க தாழ்ந்து போகணும், படுத்த படுக்கையாகணும், இவங்க நடமாடக்கூடாது அப்படின்னு நிறைய பேர் இன்னைக்கு சூனியம் பண்றாங்க. அப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் நாம வேடிக்கை பார்க்க கூடாது. ஐயோ என்று சொல்லிவிட்டு நம்ம கடந்து போக கூடாது. அது அப்படியே தேவ சமூகத்திற்கு கொண்டு வந்து, ஆண்டவரே எங்க ஜனங்கள் இப்படிப்பட்ட வாழ்க்கையில இருக்கிறார்களே என்று தேவ சமூகத்துல பெருமூச்சு விட்டு அழ வேண்டும். இன்னைக்கு நம்ம ஜெபம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். பெருமூச்சு விட்டு ஜெபம் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். இது தொடர வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். அதனால இன்னைக்கு தேசத்துல எங்கு பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், அநியாயமா இன்னைக்கு மற்றவங்களை ஒடுக்குறாங்க, திருடுறாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா இதுல நிறைய காரியங்கள் எழுதப்பட்டிருக்கிற, தன் மகனையாவது தன் மகளையாவது தீக்கடக்க பண்றாங்க. இன்னைக்கு தீ மிதிக்கிறது ஒரு ஃபேமஸ் ஆகுது. தீ மிதிக்கிறதுன்னு சொல்றது இல்ல, பூ மிதிக்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு ஜனங்கள் தீ கடக்கிறார்கள். அதெல்லாம் தேவனுக்கு அருவருப்பான காரியம். அப்படிப்பட்ட மக்களை தேவன் திரும்பி கூட பார்க்க மாட்டார். அருவருப்பான காரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தீ கடக்கிறவர்கள் அருவருப்பானவர்கள், நாள் பார்க்கிறவர்கள் அருவருப்பானவர்கள். இன்னைக்கு தேசத்துல இருக்கிற மக்கள், ஆண்டவரை குறித்து அறியாத மக்கள் நாள் பார்க்கிறாங்க. செவ்வாய்க்கிழமை பார்க்கிறாங்க, வெள்ளிக்கிழமை பார்க்கிறாங்க, சனிக்கிழமை பார்க்கிறாங்க. கிறிஸ்தவர்களையும் நிறைய பேர் பார்க்கிறாங்க. இப்படி பார்க்கிறவர்கள் தேவனுக்கு அருவருப்பானவர்கள். சபைக்கு வர்றவங்க, வேதத்தை தூக்கி சுமக்கிறவங்க நாள் பார்த்தா தேவனுக்கு அவர்கள் அருவருப்பானவர்கள். ஆண்டவர் திரும்பி கூட பார்க்கவே மாட்டார். அருவருப்பானவர்களை தேவன் திரும்பி பார்க்க மாட்டார். அதனால நமக்குள்ளே அந்த புறஜாதிகளுடைய மார்க்கம் இருக்கக்கூடாது. ஆண்டவரே சொல்றார், இப்படி செய்யற இந்த காரியத்தை நீங்க கற்றுக்கொள்ள கூடாது. அறியாமையினால அவங்க செய்யறாங்க. இப்படிப்பட்ட காரியத்தை நீங்க செய்யக்கூடாது. செய்கிறவர்களை பார்த்து வேடிக்கையும் பார்க்க கூடாது. செய்கிறவர்களுக்காக தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண வேண்டும். எத்தனை பேர் நீங்க ஜெபம் பண்றீங்க? இன்னைக்கு ஜெபம் பண்ணல அப்படின்னா நம்ம நெத்தியில ஆண்டவர் அடையாளத்தை போட மாட்டார். ஜெபம் பண்ணுகிறவர்களுடைய நெற்றியில மாத்திரம்தான் அடையாளம் போடப்பட்டிருக்கும். அஞ்சரம் பார்க்கிறாங்க, சூனியம் வைக்கிறாங்க, மந்திரத்துக்கு போறாங்க, சன்னத்துக்காரன், மாய வித்தைக்காரன், இப்படி நிறைய காரியங்களை தேவன் சொல்லிக்கொண்டே போகிறார். தேசத்துல நடக்கிற பாவங்களை பார்த்து, தேசத்துல நடக்கிற அநியாயங்களை பார்த்து, அக்கிரமங்களை பார்த்து நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ண வேண்டும்.
அப்படி ஜெபம் பண்ணுனா ஆண்டவர் நெற்றியில அடையாளத்தை போடுவார். இந்த அடையாளம் என்ன செய்யும் அப்படின்னா, சங்கார தூதனிடத்திலிருந்து நம்மை தப்புவிக்க பண்ணும். ஆண்டவர் சொல்றார், போய் பாரு, யார் யாரெல்லாம் எருசலேம்ல வந்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க நீ பாரு, அவங்க நெற்றியில மட்டும் நீ அடையாளத்தை போட்டுட்டு வா அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஒரு தேவதூதன் என்ன பண்றான்னா போய் நெத்தியில அடையாளத்தை போட்டுக்கிட்டே வரான். அடுத்த கட்டளை வருது, யார் யார் நெற்றியில அடையாளம் இல்லையோ அவங்களெல்லாம் போய் சங்காரம் பண்ணு அப்படின்னு இன்னொரு தூதனுக்கு கட்டளையிடப்படுகிறது. அந்த சங்கார தூதன் என்ன பண்றான் அப்படின்னா, முதல் முதல்ல சபைக்கு தான் வரான். அங்க வசனம் அப்படிதான் சொல்லுகிறது. சபையிலிருந்து தான் அந்த சங்காரம் பண்ணுகிற காரியம் ஆரம்பமாகிறது. அதுவும் முதல் முதல்ல யாருக்கிட்ட இருந்து அப்படின்னா 6வது வசனம் சொல்லப்படுகிறது, முதியோரையும் வாலிபரையும் கன்னிகளையும் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் சங்கரித்து கொன்று போடுங்கள், அடையாளம் போடப்படுகிற ஒருவனையும் கிட்டாதிருங்கள், என் பரிசுத்த ஸ்தலத்திலே துவங்குங்கள் என்று என் காதுகள் கேட்க சொன்னார். அப்பொழுது அவர்கள் ஆலயத்திற்கு முன்னே இருந்த மூப்பரிடத்தில் துவங்கம் பண்ணினார்கள். சபைக்கு நான் ரொம்ப நாள் வரேன் பிரதர். அப்படியா, ரொம்ப நல்லது. உங்ககிட்ட தான் வந்து நியாய தீர்ப்பு முதல்ல ஆரம்பிக்க போகிறது. நீங்க தான் மற்றவங்களுக்கு முன்மாதிரியா இருக்கணும். நான் இத்தனை வருஷம் இந்த ஊழியத்துல இருக்கிறேன்னு சொல்லி பெருமை பாராட்டுவது முக்கியம் அல்ல. நாம் மற்றவர்களுக்கு முன்பாக தேசத்திற்காக ஜெபித்து காண்பிக்க வேண்டும். அதை தான் இங்கே ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். முதல்ல மூப்பர்கிட்ட போய் நிற்கிறான், மூப்பர்கிட்ட போய் நிற்கிறாங்க. மூப்பர் நெற்றியில் அடையாளம் போடப்பட்டிருக்கிறதா அப்படின்னு பாக்குறாங்க. இன்னைக்கு இருக்கிற மூப்பருக்கு சண்டை போடுறதுக்கு நல்லா தெரியும் சபையில. இதை ஏன் இப்படி பண்ணீங்க, இதை ஏன் இப்படி பண்ணீங்க, என்கிட்ட ஒரு கேள்வி கேட்கறது இல்லையா அப்படின்னு நிறைய சபைகள்ல மூப்பர்களாலதான் பிரச்சனையே வரும். ஜெபம் பண்ணியான்னு கேட்டா ஜெபம் பண்ணலன்னு சொல்லுவாங்க. தேசத்திற்காக ஜெபம் பண்ணியா, ஜெபம் பண்ணல. தேவதூதன் போறான், பார்த்தா ஒரு அடையாளமும் இல்லை. சங்கார தூதனுக்கு அவர்கள் தப்பவில்லை. இன்னைக்கு நீங்களும் நானும் தப்ப வேண்டும் என்றால் இதே காரியத்தை தான் வெளிப்படுத்தின விசேஷம் 9ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலையும் ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். நியாய தீர்ப்பு நாளில இந்த அடையாளம் ரொம்ப முக்கியம்.
பூமியின் புல்லையும் பசுமையான பூண்டையும்
பூமியின் புல்லையும் பசுமையான எந்த பூண்டையும் எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய முத்திரையை தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவைகளுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது.
எந்த மரத்தையும் சேதப்படுத்தாமல் தங்கள் நெற்றிகளில் தேவனுடைய தரித்திராத மனுஷரை மாத்திரம் சேதப்படுத்த அவனுக்கு உத்தரவு கொடுக்கப்பட்டது கொடுக்கப்படாதது.
பாருங்க, யார் யாருடைய நெற்றியிலெல்லாம் அடையாளம் போடப்பட்டிருக்கிறதோ அவங்கள மட்டும் சேதப்படுத்த வேண்டாம், மீதி எல்லாரையும் சேதப்படுத்திட்டு வா அப்படின்னு ஒரு உத்தரவு கொடுக்கப்படுகிறது. இன்னைக்கு நம்ம நெற்றியில அடையாளம் போடப்பட்டிருந்தால் நியாய தீர்ப்பு நாளில நாம் தப்பித்துக் கொள்ளுவோம். மனுஷகுமாரன் முன்பாக நிற்பதற்கு பாத்திரமாய் எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். ஜெபம் ஒன்றுதான் மனுஷகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாய் நம்மளை தகுதிப்படுத்துமே தவிர மீதி எந்த காரியமுமே நம்மளை தகுதிப்படுத்தாது. யார் யாரெல்லாம் தேவனோடு கூட பேசுறாங்களோ அவங்க மாத்திரம்தான் பரலோகத்துல போய் தேவனோடு கூட பேச முடியும், தேவனை துதிக்க முடியும். நான் சபைக்கு வரேன் அப்படிங்கிறது பெரிதல்ல, தேவனோடு கூட பேசுகிற, தேவ சமூகத்துல பெருமூச்சு விட்டு அழுகிற அந்த அனுபவம் நமக்கு வேண்டும். அதன் கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதை தான் ஆண்டவர் சொல்றார், மனுஷகுமாரன் முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு, நம்மள மனுஷகுமாரனுக்கு முன்பாக இயேசு கிறிஸ்துவுக்கு முன்பாக நிற்பதற்கு. அந்த வசனத்தை மாத்திரம் வாசித்துட்டு முடிச்சிடலாம். லூக்கா எழுதின நற்செய்தி நூல் 21ஆம் அதிகாரம் 36வது வசனத்தை வாசிக்கிற பொழுது எல்லாரும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ரொம்ப முக்கியமான வசனம். நீங்க கேட்கலாம், தேவ சமூகத்துல போய் பெருமூச்சு விட்டு அழுதா போதுமா? தேவ சமூகத்துல போய் ஜெபம் பண்ணா போதுமா? பரலோக ராஜ்யத்திற்கு போயிடலாமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இங்க வசனம் என்ன சொல்லுகிறது என்றால், ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு பாத்திரவான்களா எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள்.
ஆகையால் சம்பவிக்க போகிற இவைகள் எல்லாம் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு எப்போதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
எப்போதும் தேவ சமூகத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆண்டவரே, இந்த மக்களை பாருங்கப்பா, தெருவெல்லாம் விக்கிரகத்தை வச்சு தூக்கி சுமக்கிறாங்களே, இந்த மக்களை பாருங்க ஆண்டவரே, விபச்சார பாவத்துல ஈடுபடுறாங்களே, அநியாயமா திருடுறாங்களே, கொலை பண்றாங்களே, கொள்ளையடிக்கிறாங்களே, அநியாயமாய் அந்நியர்களை ஒடுக்குறாங்களே, பாருங்க ஆண்டவரே, பாருங்க ஆண்டவரேன்னு எப்பொழுதும் யார் யாரெல்லாம் ஜெபம் பண்ணுகிறார்களோ அவர்கள் தான் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்பதற்கு தகுதி உள்ளவர்கள். ஜெபம் பண்ணாதவர்கள் ஆண்டவருக்கும் அவர்களுக்கும் சம்பந்தமே கிடையாது.
ஆண்டவரோடு கூட பேசி பழகாதவர்கள், பேசி பழக்கம் இல்லாதவர்கள் எப்படி தேவ சமூகத்திற்கு போக முடியும்? நிறைய கிறிஸ்தவங்களுக்கு ஜெபம் பண்ணவே தெரியாது. ஜெபம் பண்ணுங்கன்னு சொன்னா தெரியாது, தனியாவும் ஜெபம் பண்ண தெரியாது, இப்படி குழுவாகவும் ஜெபம் பண்ண தெரியாது. ஜெபம் பண்ணாதவங்களுக்கும் ஆண்டவர்களுக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. ஜெபம் பண்ணுகிறவர்களுடைய நெற்றியில மாத்திரம்தான் ஆண்டவர் அடையாளத்தை போடுவார். அவர்கள் மாத்திரம்தான் தேவ சமூகத்தில் அப்படியே ஆண்டவர் வருகிற பொழுது பறந்து போவார்கள். அதனால ஜெபம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஜெபம் இல்லாத வாழ்க்கை சவமான வாழ்க்கை என்று ஒரு பக்தர் பாடியிருக்கிறார். ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு, எல்லா சேதாரமும் ஜெபம் இல்லாத வீட்டுக்குள்ள வந்து சேரும். ஆனா ஜெபம் இருக்கிற வீட்டுல ஒரு பாதுகாப்பு எப்போது இருந்து கொண்டே இருக்கும். அதனால ஜெபத்தை விட்டுறக்கூடாது. அதிலும் முக்கியமான ஜெபம் என்ன அப்படின்னா, தேசத்துல நடக்கிற அருவருப்புகளை பார்த்து தேவ சமூகத்துல கொண்டு வந்து பெருமூச்சு விட்டு அழுது ஜெபம் பண்ணணும். தேசத்துல நடக்கிற காரியத்தை பார்த்து ஆண்டவருடைய பாதத்துல இறக்கி வைக்கணும். ஆண்டவரே, நான் இந்த காரியத்தை பார்த்தேன், இதை கேள்விப்பட்டேன், இந்த காரியங்கள் இப்படியா இருக்கிறது, இதை மன்னித்து உங்களை ரட்சிங்க ஆண்டவரே, இந்த காரியத்துல ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்கன்னு ஆவியில நமக்கு எப்படியெல்லாம் ஆண்டவர் நமக்கு ஜெபம் பண்ணுவதற்கு ஏவுகிறாரோ அப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ணணும்னா ஜெபம் பண்ணணும். ஜெபம் பண்ணுகிறவருடைய நெற்றியில ஆண்டவர் அடையாளத்தை போடுவார். அடையாளம் பெறப்பட்ட யாவரையும் எந்த விதமான சேதமும் எந்த விதமான தீங்கும் அணுகவே செய்யாது. அதனால இன்னைக்கு அடையாளம் போடப்பட்டிருக்கிறதா? அந்த அனுபவத்திற்குள்ள இதுக்கு முன்னாடி நீங்க இருக்கிறீங்களா? அப்படி இருந்தீங்க அப்படின்னா தேவன் உங்க நெற்றியில ஒரு விசேஷித்த அடையாளத்தை போற்றுவார். அப்படி இல்லை அப்படின்னா இன்னைக்கு தேவ சமூகத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் அந்த அனுபவத்திற்குள்ளே வர விரும்புகிறேன், மற்றவர்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன், என் சபையில் இருக்கிற குடும்பங்களுக்காக ஜெபம் பண்ண விரும்புகிறேன், தேசத்துல நடக்கிற அருவருப்புகளை பார்த்து நான் அப்படியே உங்க சமூகத்துல ஜெபம் பண்ண விரும்புகிற ஆண்டவரேன்னு நீங்க சொன்னீங்க அப்படின்னா ஆண்டவர் இன்றைக்கே உங்க நெற்றியில அடையாளத்தை போட்டு அனுப்புவார். இந்த அடையாளத்தை வாங்கிக்கிட்டு நீங்க சும்மா இருக்கக்கூடாது. அனுதினமும் தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஜெபம் பண்ணல அப்படின்னா தண்டனை உண்டு. ஆண்டவர்கிட்ட எப்பவுமே சரி தண்டனை உண்டு, இல்லைன்னா ஆசீர்வாதம் உண்டு. ரெண்டு காரியத்தையுமே நம்ம ஆண்டவர் செய்வார். நம்ம ஒரு சபையில போய் ஐக்கியம் ஆயிட்டோம், ஆண்டவருக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும். செய்யாம சும்மா இருந்தா தண்டனை, அப்படியே வந்து விட மாட்டார். அதுதான் வந்து நிறைய கிறிஸ்தவங்களுக்கு இன்னைக்கு தெரியறது இல்லை. சபைக்கு போயிட்டு வந்துட்டா தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆராதனைக்கு போயிட்டு வந்தா தப்பிடலாம், பரலோகத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறாங்க. இல்ல இல்ல, சபைக்குள்ள வந்துட்டா அதுக்கு பிறகு என்ன வேலையோ அந்த வேலையை செய்யணும். அந்த வேலையை செய்யல அப்படின்னா தண்டனை உண்டு. வேலையை செஞ்சா ஆசீர்வாதம். ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் உண்டு. அதே போல தண்டனையும் நமக்கு உண்டு. வேலையை செய்யலைன்னா தண்டனை, வேலை செஞ்சா ஆசீர்வாதம். யாரும் வந்து தப்ப முடியாது. ஏன்னா சங்கார தூதன் வருவான், வந்து நம்மளை பார்ப்பான். நம்ம நெற்றில அடையாளம் இருந்துன்னா விட்டுட்டு போயிடுவான். இல்லை அப்படின்னா சேதம் வரும். என்ன வரும்னு எனக்கு தெரியாது. அதனால சத்தியத்தை கேட்டிருக்கிற நீங்கள் இந்த சத்தியத்திற்கு நேராக திரும்ப வேண்டும் என்று பரிசுத்த ஆவியானவர் விரும்புகிறார். தேசத்துல நடக்கிற அருவருப்புகளை பார்த்து அனுதினமும் நாம ஜெபிக்கணும். அப்படி ஜெபம் பண்ணுவதுதான் மனுஷகுமாரனுக்கு முன்பாக நம்மை கொண்டு போய் நிற்க பண்ணும். ஜெபம் இல்லை அப்படின்னா ஒண்ணுமே இல்லை, அது சவமான வாழ்க்கை தான். நம்ம எல்லாரும் அப்படியே நம்ம எழுந்து நிற்கலாமா தேவ சமூகத்துல? ஜெபம் வேண்டுமே, ஜெபம் வேண்டுமே, ஜெபம் இல்லா வாழ்வு சவமாகுமே, ஜெபம் வேண்டுமே.